தலைவர் Rajinikanth அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு தலைவரை நலம் விசாரித்த, தலைவருக்காக பிரார்த்தனை செய்த எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து தனித்தனியாக நன்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பிரதமர் மோடி அவர்கள், அப்புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் சந்திரபாபு நாயுடு அவர்கள், அதுக்கப்புறமா நம்ம ஆளுநர் ரவி அவர்கள், அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அமிதாப் பச்சன் அவர்கள், இவங்களுக்கெல்லாம் தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து தனித்தனியாக ட்வீட் போட்டு நன்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மொத்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டு எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ரசிகர்களுக்கு, நலம் விசாரித்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, அப்புறம் சினிமா துறையினருக்கு அப்படின்னு மொத்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. இதுலேயும் இப்போ ஒரு சிலர் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க, ஏன் விஜய்க்கும் கமல்ஹாசனுக்கும் நன்றி சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்காக தான் தலைவர் வந்து மொத்தமாக ஒரு அறிக்கையே வெளியிட்டு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் அவரால் ரிப்ளை பண்ண முடியாது, அத்தனை பேர் நலம் விசாரிக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக மெயினானவங்க அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதாவது பாரத பிரதமர், அப்புறம் தமிழ்நாடு முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அப்புறம் ஆந்திரா முதல்வர், இப்படி தலைவர் வந்து முக்கியமான நபர்களுக்கு மட்டும் தனித்தனியாக ரிப்ளை பண்ணிவிட்டு மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் மொத்தமாக நன்றி சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசன் வந்து தலைவரோட நெருங்கிய நண்பர் தான். கமல்ஹாசனுக்கு தலைவர் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூட பேசியிருக்கலாம். மற்றபடி விஜய் அவர்களுக்கு வந்து அந்த அறிக்கையில் சொல்லும்போது மொத்தமாக அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள் இப்படி சொன்னாங்க இல்லையா, சினிமா துறையினர் அப்படி, அதில் வந்து விஜயும் அடங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இளையராஜா அவர்கள் கூட தான் தலைவருக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க, நலம் விசாரித்தாங்க. வைரமுத்துவும் நலம் விசாரித்தார், அண்ணாமலை நலம் விசாரித்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நலம் விசாரித்தாங்க. பட் எல்லாருக்கும் நம்ம தனித்தனியாக பண்ணிகிட்ருக்க முடியாதுல்ல, அதனால் முக்கியமானவங்களுக்கு பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் மொத்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து கமலும் அடங்குவார், விஜயும் அடங்குவார்.